கணமொழி கணங்களின் பண்புகளை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory, verify properties of sets exercise. நான்காவது வினா. A என்பது ஒரு கணம். கணத்தில் உள்ள உறுப்புகள் -11, √2, √5 மற்றும் 7. B என்பது ஒரு கணம். கணத்தில் உள்ள உறுப்புகள் √3, √5, 6 மற்றும் 13. மற்றும் C என்பது ஒரு கணம். கணத்தில் உள்ள உறுப்புகள் √2, √3, √5 மற்றும் 9 ஆகியவற்றிற்கு கணங்களின் வெட்டுக்கான சேர்ப்பு பண்பினை சரிபார்க்க. சோ இன்டர்செக்ஷனுக்கான அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி நம்ம வெரிஃபை பண்ண போறோம். வினாவை புரிதல், சேர்ப்பு பண்புகளின் சூத்திரம் எழுதுதல், மதிப்பு காணல், விடை பகர்தல். இதுதான் procedure. A is a set of elements -11, √2, √5 மற்றும் 7. B is a set of elements √3, √5, 6 மற்றும் 13. C is a set of elements √2, √3, √5 மற்றும் 9. நிறுவ வேண்டியது என்ன? A intersection B intersection C equal to A intersection B intersection C. இதுதான் நம்ம நிரூபிக்கணும். அதாவது இன்டர்செக்ஷன்ல இந்த மூணு செட்டும் கனெக்ட் ஆகி இருக்கும். பிராக்கெட்டை நம்ம ரெண்டு பக்கமும் இடம் மாத்தி போட்டிருக்கோம். இதுதான் சேர்ப்பு விதி. எதை சேர்த்து முதல்ல ஆரம்பிச்சாலும் நமக்கு ஆன்சர் ஒன்னா வரணும். அதுதான் சேர்ப்பு விதி. LHSல லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல A intersection B intersection C இருக்கு. ரைட் ஹேண்ட் சைட்ல A intersection B intersection C அப்படின்னு இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடை கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது B intersection C. Bலையும் Cலையும் ஓவர்லாப் ஆகுற விஷயங்கள் என்னன்னு பாருங்க. √3யும் √5ம் ஓவர்லாப் ஆகும், சரிதானா? அப்ப அந்த ஓவர்லாப் ஆகுறத மட்டும் வெளியில எடுத்துட்டோம்னா அதுதான் intersection. So B intersection C √3 √5 இந்த உறுப்புகளை கொண்ட கணம். அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற முழுசையும் கண்டுபிடிக்க போறோம். A intersection B intersection C. A தனியா எழுதிக்கோங்க, இன்டர்செக்ஷன் B intersection C கண்டுபிடிச்சதை தனியா எழுதிக்கோங்க. இது ரெண்டுக்கும் பொதுவான உறுப்புகள் என்ன இருக்கு? ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்கு, அது √5. So A intersection B intersection C is a set of element √5. இத சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க.
இப்ப அடுத்ததுக்கு வாங்க. A intersection B கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா ரைட் ஹேண்ட் சைடு வேணும்னா பிராக்கெட்ல இருக்கிறத தான் முதல்ல கண்டுபிடிக்கணும். ரைட் ஹேண்ட் சைடுல பிராக்கெட்ல இருக்கிறது A intersection B. ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்பு என்னன்னு பார்க்க போறோம். ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்பு √5. அப்ப A intersection B is a set of element √5. Right hand side என்ன இருக்கு? A intersection B intersection C. முதல்ல A intersection B எழுதுங்க, அடுத்தது C எழுதுங்க. ரெண்டுக்குமான பொதுவான உறுப்பு என்னன்னு தேடுங்க. ரெண்டுக்கும் பொதுவான உறுப்பு √5 மட்டும்தான். So A intersection B intersection C is a set of element √5. இதை ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் ஒப்பிடுங்க. சமமா இருக்கா? இருக்கு. So A intersection B intersection C equal to A intersection B intersection C என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை வென் டயக்ராம்ல பார்க்கணும். அப்ப வென் டயக்ராம்ல முதல்ல அந்த கணங்களை ஃபில் பண்ணுங்க. மூன்றுக்கும் பொதுவா இருக்கிறத மூன்றுமே வெட்டி கொள்ளும் அந்த பகுதியில எழுதுங்க. இரண்டுக்கு பொதுவாக இருக்கக்கூடியத அந்தந்த கணங்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எழுதுங்க. மீதம் உள்ளதை ஏ மட்டும், பி மட்டும், சி மட்டும் இதுல ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணியாச்சா? இப்ப LHS பார்ட்ல பிராக்கெட்ல என்ன இருக்கு? B intersection C. இந்த B intersection C நாம ஷேட் பண்ணணும். பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ள பகுதி, அதை மட்டும் ஷேட் பண்ணா போதும். அப்ப பியும் சியும் இன்டர்செக்ட் ஆகிற பகுதியில் என்ன இருக்கு? √5 √3, அதை மட்டும் ஷேட் பண்ணுங்க. அடுத்ததா A intersection B intersection C. B intersection சிக்கும் ஏக்கும் பொதுவா என்ன இருக்கு? √5 மட்டும்தான் இருக்கு. அதாவது மூன்றுக்கும் பொதுவானது இருக்கு. அதை மட்டும் ஷேட் பண்ணுங்க. இதை சமன்பாடு 1ன்னு வச்சிருக்கோம்ல, அதோட கம்பேர் பண்ணுங்க. சமமா வருதா? வருது. அப்ப LHS part நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. RHS பார்ட்டுக்கு வாங்க. RHS பார்ட்ல பிராக்கெட்ல இருக்கிறது என்ன? A intersection B. அப்ப ஏக்கும் பிக்கும் பொதுவா இருக்கிறத ஷேட் பண்ணணும். பண்ணிட்டீங்களா? பண்ணா உள்ள இருக்கிறது என்ன? √5. இப்ப A intersection B intersection C, இதுல சிக்கும் பொதுவா இருக்கிறது என்னன்னு பாருங்க. ஏற்கனவே ஒரு உறுப்பு தான் இருக்கு, அது சியிலையும் இருக்கான்னு பார்த்தா போதும். பார்த்துட்டா அங்க என்ன வருது? அவ்வளவுதான், அங்கேயும் √5 தான். அதாவது மூணுமே கனெக்ட் ஆகிற இடத்த ஷேட் பண்ணிக்கிறோம்.
ஸோ இதுவும் நமக்கு சமன்பாடு 2 மேட்ச் பண்ணிடுது, அப்படிதானே? Venn diagram compare பண்ணுங்க. கிரீன் கலர்ல பாக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த ரெண்டு வென் டயக்ராமையும் கம்பேர் பண்ணுங்க. ரெண்டு வென் டயக்ராமும் ஒரே இடத்துல ஷேட் ஆயிருக்கா? அப்ப வென் டயக்ராம் மூலமாகவும் கணங்களின் வெட்டு சேர்ப்பு பண்பை நிறைவு செய்கிறதுன்னு நிரூபிச்சிருக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?